அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு தலைப்பு, தலைவாரும் ஒழுக்கங்கள், இஸ்லாமிய ஒழுக்கங்கள். தலைவாரதுல கூட இஸ்லாமிய சட்டம் வந்து இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. இஸ்லாமிய மார்க்கம் வணக்க வழிபாடுகளுக்கு காட்டும் முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை போல் மனிதர்களின் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்கும் செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குகிறது. தலையில் முடி வைத்திருப்போர் எவ்வாறு தனது தலையை பராமரிக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அவற்றில் சில சட்டங்கள் காண்போம். என்னடா இதுக்கெல்லாமா ஒரு சட்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த முடியை வந்து சரியாக சில பேர் சில பேர் விரித்து போட்டுக்கிட்டு முன்னாடி முடியை முடி வந்து எதுக்கு ஆண்கள்கிட்ட வந்து முடியை காட்டக்கூடாது. அதை காட்டுனா கூட இம்ப்ரெஸ் ஆகி மயங்கி அவங்க தப்பு பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அப்படிங்கிறப்ப சில பேர் முடியை வந்து ரொம்ப கவர்ச்சியாக காட்டி விரித்து விட்டுக்கிட்டு த முடியை முன்னாடி வந்து தொங்க விட்டுக்கிட்டு முடியிலே இப்போ எவ்வளோ ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தாலே எல்லாம் மயங்க பெண்களே மயங்கிடுவாங்க. அப்படிங்கும்போது ஆண்கள் மயங்க மாட்டாங்களா? அதான் தன்னுடைய அலங்காரத்தை ஆண்களுக்கு, அதுவும் தன்னுடைய கணவனுக்கு மட்டும்தான் காட்டணுமே வழிய மற்ற ஆண்களுக்கு காட்டணும் இதுங்கணும் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு ஹராமான ஒரு விஷயம். அதை தான் இஸ்லாமிய முறைப்படி எப்படி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு சொன்ன கட்டளை. ஏன்னா அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான். நம்ம முகத்தை மட்டும் வெறும் முடி இல்லாட்டி போனால் நம்ம முகத்தை யாருமே பார்க்க மாட்டாங்க. அந்த முடியை வச்சு தான் நம்மளுடைய முகம் வந்து அழகாக காட்டுறதும் அழகில்லாமல் காட்டுறதும் இருக்குது. அப்படிங்கும்போது பெண்கள் வந்து மொட்டை அடிப்பது கூடவே கூடாது. அது இஸ்லாத்தில் அந்த இதை வந்து அல்லாஹ் தடை செய்திருக்கான். அப்படிங்கும்போது சில பெண்கள் வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு அந்த முடியை வந்து மாற்றம் பண்ணிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க, வரப்போகிறதுல கேளுங்க. தலைவாரும் போது கவனிக்க வேண்டியவை. உங்களை அழகுபடுத்திக்க சொல்கிறான்னா இந்தந்த மாதிரியெல்லாம் ஒரு செயலை செய்யாதீங்கன்னு அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். எண்ணெய் தேய்த்தல். எண்ணெய்ங்கிறதையே மோஸ்ட்லி அதிக பெண்கள் வந்து அதிக ஆண்களும் வந்து மறந்துட்டாங்க. அந்த காலத்தில் பெண்கள் வந்து ஆண்களும் சரி எண்ணெயை தேய்ச்சி உடம்பு சூட்டை வந்து அந்த அதன் மூலியமாக தலையில் உள்ள ஹீட்டு, இப்போ தலைவலின்ற நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வருது. த தலைவலின்ற பிரச்சனையினால தான் ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. கண்ட கண்ட கெமிக்கலும் அந்த இந்த ஆயிலு, ஆயிலுக்கு பதிலாக வேறு ஏதாவது வாசனை திரவியம் அந்த மாதிரி ஜெல்லு இந்த மாதிரிலாம் தேய்க்கிறதுனால தான் முடி வந்து ரொம்ப பாரமாக அது பா ஜல்லு ஜெல்லு வந்து பார்க்க நல்லா தான் இருக்கும். அப்புறம் ட்ரை ஆகிடுச்சுன்னா இந்த முடியை குளித்தா தான் அந்த முடி நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெய் தேய்ச்சா அந்த உடம்புக்கும் நம்ம உட உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி தலைக்கும் தலைமுடிக்கும் உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸுக்குமே அந்த எண்ணெய் வந்து குளிர்ச்சியை மூட்டும். அதனால தான் எண்ணெய் தேய்க்கிறத நபிகள் நாயகம் ஒரு இதுவாக வச்சுருக்காங்க. அதை நமக்கு சொல்கிறாங்க. நபி சொன்ன விஷயத்த நமக்கு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணெய் தேய்த்திருந்தால் அவர்களுடைய தலையில் உள்ள நரைமுடிகள் எதுவும் வெளியே தெரியாது. எண்ணெய் தேய்ச்சா நரைமுடி எதுவுமே வெளியே தெரியாது. ஏன் எண்ணெய் தேய்க்கவில்லை என்றால் வெளியே தெரியும். அந்த எண்ணெயை தேய்க்கலைன்னா வெளியே தெரியும். அறிவிப்பவர் ஜாபிர் பின் சமுரா ரலி அவர்கள். நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது. சீப்பை பயன்படுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரட்டை தலையுடையவராக ஒரு மனிதரை கண்டார்கள். அப்போது கோபமாக இவர் தனது முடியை படிய வைக்கக்கூடிய ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கேட்டார்கள். அதான் பரட்டை தலையோட தலையை விரித்து போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நபிகள் நாயகம் விரும்பலை. அதை அறிவிப்பவர் வந்து ஜாபிர் பின் அப்துல்லாஹ் அலி அவர்கள். நூல் நசாயி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்புறம் வலப்புறத்திலிருந்தே ஆரம்பித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்யும் போது, தலைவாரி கொள்ளும் போதும், காலணி அணிந்து கொள்ளும் போதும் வலப்பக்கத்திலிருந்து தொடங்குவதையே விரும்பி வந்தார்கள். வலப்பக்கத்திலேருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாப்பாடு தொ இது சாப்பாடு சாப்பிடும்போது தொட்டுக்க பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா வலப்பக்கமாக, வலப்பக்கம் எது? நம்மளுடைய வலப்பக்கம், அது பக்கமாக தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வெளியில் போகும்போது செருப்பு போடும்போதும் பிஸ்மில்லான்னு சொல்லி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். அதே மாதிரி செருப்பில் கூட சில பேர் வந்து கவனம் இல்லாமல் போகும்போது எப்படி செருப்பில் பூட்ஸில் பாம்பு உட்காந்துருக்கு, தேள் உட்காந்துருக்கு, அதுவும் காட்டு பக்கமாக இருந்துச்சுன்னா பலவித பூச்சிகள் வந்து உட்காந்து கிடக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு ட்ரெஸ்ஸுலேயே பாருங்களேன், பூரா ஏறும், பூச்சி ஏறும். அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மை இருக்கிறதுனால எல்லா பூச்சிகளும் அங்கே வரத்துக்கு, ஏன்னா அதுங்களுக்கு தெரியாது இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு தெரியாது. எந்த இடத்துல வேணாலும் எது வேணாலும் இருக்கும் பூச்சிங்க. அப்படிங்கும்போது நம்ம கவனமாக ட்ரெஸ்ஸை போடும்போது உதறிட்டு ஷூவை பார்க்கும்போது அதை தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். சில அலுவல்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கவனிக்க கூடறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வல பக்கத்துல இருந்து இடது பக்கம் தான் ஆரம்பிக்கணும். தலை சீவுறதா இருந்தாலும் வல பக்கத்துலேருந்து இடது பக்கமாக ஆரம்பிக்கணும். உங்களுக்கு கேமராவில் வந்து லெஃப்ட் கையாக தெரியும், உங்களுக்கு இப்போ தெரியாது. அப்படி நீங்கள் ஆரம்பிக்கும் போது வலது பக்கமாக ஆரம்பிக்க முயற்சி பண்ணுங்கள். இதை அறிவிப்பவர் வந்து ஆயிஷா ரலி அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆயிஷா வந்து நபிகளாருடைய மனைவி. அவங்க பண்ணுற வேலையை செயலை இவங்க சொல்கிறதுனால நபி ப செஞ்ச வேலையை தான் இவங்க நமக்கு அறிவிக்கிறாங்க.
அடிக்கடி தலைவாரி கொள்வது கூடாது. நாள் முழுவதும் அடிக்கடி தலைவாரி கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அடிக்கடி சில பேர் முடி நல்லா ஷைனிங்காக வரணுங்கிறதுனால அடிக்கடி தலைவாரிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. ஏன்னா அந்த முடியில கூட அழகுல மயங்கி தன்னோட முடியை வளர்க்குறதுலையே ஒரு இம்ப்ரெஸ் பண்ணி அதுலேயே சில பேர் முடிக்குன்னே ஒரு முக்கியத்துவத்தை மக்கள் கொடுப்பாங்க. இது முடி க கொட்டிடுச்சுன்னா வருத்தப்படுவாங்க உட்காந்து, முடி ஏன் கொட்டுது, எதனால் கொட்டுதுன்னு அதனால் மலை மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. இந்த முடி வந்து ஒரு சாதாரண ஒரு அழகு இது, அதுக்கு போய் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த ஒரு விஷயத்த ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க. அல்லாவை மறக்கடிக்கிற விஷயத்தில் இதுவும் ஒன்று. அடிக்கடி தலைவாரி கொள்வது கூடாது. நாள் முழுவதும் அடிக்கடி தலைவாரி கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அவி அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் அபுதாவூத். அப்புறம் இது இன்ஷா அல்லாஹ் இன்னொரு முக்கியமான விஷயம். இது வந்து நெற்றியின் மீது முடியை தொங்க விடக்கூடாது, தொங்க விட தடை. யாராப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நான் வயசுக்கு வந்தப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இப்படி சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறதுக்கு அப்போ ஆள் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நான் மதரசாக்கு போனப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்கிறத, ஏன்னா இதுங்களை தன்னுடைய கணவருக்காக எப்படி வேணாலும் நம்ம அழகுபடுத்திக்கலாம். ஆனால் வெளியில் மற்றவங்க பார்க்குறாங்க, மற்றவங்க பார்க்கணும், நம்மளை அழகுன்னு அவங்க சொல்லணும், அதுக்காக நம்ம அலங்காரம் பண்ணிக்க கூடாது. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். தன்னுடைய கணவருக்காக நீங்கள் முடிய வீட்டுக்குள்ளே தொங்க விட்டு உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் காட்டுங்க, உங்கள் உங்கள் ம உங்கள் கணவர் திருப்திப்பட்டாக்கா அது ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அதே மற்றவங்கள்ட்ட காமிச்சா மனசில் சலனம் வரும்ல, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். தான் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் முன் தலைமுடியை தமது நெற்றியின் மீது தொங்கவிட்டு வந்தார்கள். இணை வைப்பாளர்கள் தங்கள் தலைமுடிகளை பிரித்து நெற்றியில் விழ விடாமல் இரு பக்கமும் தொங்கவிட்டு வந்தார்கள். வேதக்காரர்கள் தங்கள் தலைமுடிகளை நெற்றியின் மீது தொங்கவிட்டு வந்தனர். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்களில் நமக்கு இறை கட்டளை எதுவும் இடப்படவில்லையோ அந்த விஷயங்களில் வேதக்காரர்களுடன் ஒத்து போக விரும்பி வந்தார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தலைமுடியை இரு பக்கங்களிலும் பிரித்து வகிடெடுத்து கொண்டார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள். நூல் புகாரி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. அதான் ஒட்டுமுடி வைப்பதும் பச்சை குத்துவதும் த தடை செய்யப்பட்டுள்ளது. ஒட்டு முடி வைக்கிறது வந்து அல்லாஹ் தடை செய்திருக்கான். அதே மாதிரி பச்சை குத்தி விடும் பெண்கள், பச்சை குத்தும் பெண்கள், இது என்றுமே அல்லாஹ் தடை பண்ணியிருக்கான். அப்படிங்கும்போது ஒட்டுமுடி வைப்பதும் பச்சை குத்துவதும் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒட்டுமுடி வைத்து விடும் பெண்கள், ஒட்டுமுடி வைத்து கொள்ளும் பெண்கள் ஒட்டு முடி வைக்கிற பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது. அந்த முடியை ஒருத்தவங்க தலையில் வைக்கிறாங்கல்ல அவங்களுக்கும் அந்த சாபம் இருக்குது. அதே மாதிரி வச்சுக்கிட்ட பெண்கள் அந்த முடியை வச்சுக்கிறாங்கல்ல அவங்களுக்கும் அந்த சாபம் இருக்குது. அதே மாதிரி பச்சை குத்தி விடுற பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது. அதே மாதிரி பச்சை குத்திக்கிட்ட பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். இது ரெண்டுமே தடை செய்த தடை செய்யப்பட்டது. பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள் ஆகியோரை அல்லாஹ் சபிக்கிறான். இதான் ஒட்டு முடி வைத்து கொள்ளும் பெண்கள், பச்சை குத்தி விடும் பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள் ஆகியோரை அல்லாஹ் சபிக்கிறான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இன்னொரு ஹதீஸ் சொல்றேன், அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. பாதி மலித்து பாதி விடுவதற்கு தடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடியில் ஒரு பகுதியை மலித்து விட்டு மற்றொரு பகுதியை மலிக்காமல் விட்டு விடுவதை தடை செய்தார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. தலையில் ஒரு பகுதி சிரைக்கப்பட்டு மறுபகுதி சிரைக்கப்படாமல் இருக்க ஒரு சிறுவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அப்பதான் ஆண்கள்லாம் ஃபேஷனாக வச்சுக்கிறாங்களே, பின்னாடி எல்லா முடியும் எடுத்துருவாங்க, முன்னாடி மட்டும் முடியை வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கத்தை வலிச்சு வைக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் யாரோ போய் எங்கள் குடும்பத்துலையும் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேங்குதுங்க. கேட்காதவங்கள தண்ணி தெளித்து விட்டுற வேண்டியதான். அப்புறம் அல்லா வச்சு அவங்களாச்சுன்னு வேற என்ன பண்ணுறது? சொல்லி சொல்லி திருந்தாத ஜென்மங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அழகுக்கு அல்லாவை பற்றி யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. தலையின் ஒரு பகுதி சிரைக்கப்பட்டு மறுபகுதி சிரைக்கப்படாமல் இருந்த ஒரு சிறுவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அப்போது இவ்வாறு செய்வதை அவர்கள் தடை செய்தார்கள். சிரைத்தால் முழுமையாக சிரைத்து விடுங்கள், முடியை வைக்க வைக்க நினைத்தால் முழுமையாக விட்டு விடுங்கள் என்று கூறினார்கள். இப்படியும் பண்ணாமல் அப்படியும் பண்ணாமல் ரெண்டு பக்கமும் வச்சிருக்கியே, ஒன்று செஞ்சால் மொட்டை அடிச்சிரு, இல்லாட்டி போனால் ஆண்களை ஆண்களுக்கு மொட்டை அடிக்க தடை தடை இல்லை, பெண்களுக்கு தான் தடை. அப்படிங்கும்போது இந்த மாதிரி முடி இல்லாட்டி போனால் அந்த மாதிரி ஒரே தடையாக சிரைச்சிரு, இது என்ன கொஞ்சம் முடி வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கண்டிச்சாங்களாம். இந்த அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அவர்கள். நசாயில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அல்ஹம்துலில்லாஹ். நரைமுடிக்கு சாயமிடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முடிக்கு சாயமிடுவது சாயமிடுவதில்லையாம். யூதர்களும் கிறிஸ்தவர்களும். ஆகவே நீங்கள் முடிகளுக்கு சாயமிட்டு அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் அப்படின்ட்டு. அவங்க செய்யலை, அவங்க இது வணங்கும் போது செருப்பு போட மாட்டாங்க, முடிக்கு சாயமிட மாட்டாங்க. அல்லாஹ் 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 இதெல்லாம் செய்ய சொன்னான் அப்படின்ற மாதிரி அவங்க மனசுல நினச்சிக்கிட்டு அவங்க சாமி இதெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆகவே நீங்கள் முடிகளை சாயமிட்டு அவர்களுக்கு மாறு செய்யுங்கள். அவங்க அவங்க செய்யலைன்னா நீ அதை செய்யி, அல்லாஹ் அப்படி சொல்லலை நமக்கு அப்படின்னு சொல்லி நீ செய்யி அப்படின்னு அபு ஹுரைரா ரலி அவர்கள் நூல் புகாரி ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் சொல்லியிருக்கான் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து அபுபக்கர் அலி அவர்களின் தந்தை அபு ஹுசாஃபா அவர்கள் மக்கா வெற்றில் வெற்றி ஆண்டில் மக்கா வெற்றி ஆண்டில் அல்லது வெற்றி நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள் அல்லது கொண்டு வரப்பட்டார்கள். அவர்களது தலைமுடியும் தாடியும் தும்பை பூவை போன்று தூய வெண்மை நிறத்தில் இருந்தன. அவருடைய துணைவியரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளை நிறத்தை ஏதேனும் சாயம் கொண்டு மாற்றுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அறிவிப்பவர் ஜாபீர் ரலிலி. நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்போது. அந்த முடிக்கு வந்து சாயமிடக்கூடாது. ஆனால் கருப்பு சாயத்தை எல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. கண்ணகரேன்னு கருப்பட்டி மாதிரி இருக்குல்ல, அதை முடிக்கு போடக்கூடாது. மற்றபடி கலர் வந்து கலர் ஹேரிங்கெல்லாம் இருக்குல்ல, கலர் ஹேரிங்கு இந்த மாதிரி மருதாணி தேய்ச்சிக்கலாம், அது சிகப்பு சாயம்தான் வரும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி கலர் ஹேரிங்கை வேணால் பண்ணிக்கலாம். அது எல்லாம் தடை செய்யலை. கண்ணக்கரேன்னு கருப்பட்டி மாதிரி இருக்கிற ஹேர் டை அதை மட்டும்தான் தேய்க்கக்கூடாது. அதான் நரைமுடிக்கு கருப்பு சாயமிடுவதற்கு தடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறுதி காலத்தில் ஒரு கூட்டம் தோன்றுவார்கள். அவர்கள் கருப்பு நிறத்தால் சாயமிட்டு கொள்வார்கள். அவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாராவே இப்படி ஒரு விஷயத்துக்கு, இது ஒரு சிம்பிளான விஷயம்தான், இதுக்கு போய் அல்லாஹ் அந்த மாதிரி சொர்க்கத்தை தடை செஞ்சிருக்கான்னா அப்போ இது இந்த விஷயத்துல எவ்வளோ ஒரு ஒரு நீங்கள் நினைப்பீங்க இந்த ஒரு விஷயம் சிம்பிளான விஷயம் தானே ச கருப்பு சாயம் அடிக்கிறதுல என்ன அப்படின்னு மக்கள் கேட்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கும். அப்படிங்கும்போது அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாதுன்னு எவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்கிறான் பாருங்க. அப்படி அப்படின்னா அப்போ இந்த விஷயத்துக்கு அல்லாஹ் எவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இதை தடை செஞ்சுருக்கான்னா தயவுசெய்து அல்ஹம்துலில்லாஹ் அதுலேருந்து தடை பண்ணிக்கோங்க. நார்மல் சாயம்னா நம்ம colour hair dye, blue colour, yellow colour, இந்த ரெட் கலரு அந்த மாதிரிலாம் செய்கிறீங்களா, அதெல்லாம் செய்யலாம். ஆனால் கருப்பு மட்டும்தான் தடை செஞ்சுருக்கான் அல்லாஹ். அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டு மற்றபடி முடிக்கு எந்த கலர் வேணாலும் அடிச்சுக்கோங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் அவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவி அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள். நூல் நசாயி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. முடியல கூட அல்லாஹ் இவ்வளோ ஒரு சட்டத்தை வச்சிருக்கான்னு சொல்லாதீங்க. அல்லாஹ் சொல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்படிங்கும்போது அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நம்ம கேட்டுக்கிட்டு அதற்குரிய பலனை நம்ம பெற்று அதற்குரிய செயலை செஞ்சால் அதற்குரிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கும்போது அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். இஸ்லாம் ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையை மட்டும் நினச்சிடாதீங்க. அல்லாஹ் நமக்கு நேர்மையான மார்க்கத்தை தான் நமக்கு சொல்லி கொடுக்குறான். நம்ம எப்படி நேர்மையாக இருக்கணும், மற்றவங்க கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு தான் அல்லாஹ் விரும்புகிறான். அப்படிங்கும்போது பெண்களும் சரி ஆண்களும் சரி உங்களுடைய முடியை வந்து சீவுறதுலையும் முடியை கட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான். இதை குறித்து மறுமையில் கேள்வியும் கேட்பான். அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.